Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வீடியோ ஜெபத்தை குறிச்சு தான் வந்து பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா ஜெபத்தை குறிச்சு எங்களை பேச சொன்னீங்கன்னா நாங்க வந்து பேசிட்டே இருப்போம். ஏன்னா அதுல அதுல ரொம்ப நாங்க அனுபவிச்சிருக்கோம். என்னதான் நீங்க மேனுவலா இது பண்ணாலும் ஜெபம் தான் ஃபர்ஸ்ட். அது இல்லாம கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது.
அந்த அனுபவம் இல்லாம நாங்க இல்ல.
உம் அப்ப நம்ம prayer room, ஜெபம் அறை, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, prayer ரூம்ன்றது ஒரு லேபர் ரூம் மாதிரி, ஜெப அறைன்றது ஒரு பிரசவ அறை மாதிரி. அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு புரியணுன்றக்காக நாங்க இந்த ச- இதை சொல்றோம். ஒரு prayer room ஒரு லேபர் ரூமா நீங்க வந்து நினைச்சுக்கணும், ஒரு பிரசவ அறையா. கர்த்தர் நமக்குள்ள வச்சிருக்கிற தரிசனத்தை வெளியே கொண்டு வர இடமே அந்த இடம் தான். அதாவது ஒரு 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 பெண் வந்து ஒன்பது மாசம் பத்து மாசம் வந்து ஒரு பிள்ளைய வந்து வயித்துல வச்சிருக்காங்கன்னா எல்லா இடத்துலயும் அதை வெளியே கொண்டு வர முடியாது. அதுக்கு ஒரு சில ஹெல்ப் எல்லாம் தேவை, அதுக்கு ஒரு சில இடம் தேவை.
ம்.
ஏன் எதுக்காக எல்லாம் வீட்லயே வந்து இது பண்ணிக்கலாம்ல, ஏன் நம்ம அந்த இடத்துக்கு போறோம்? அந்த இடத்துலதான் குழந்தை வந்து பிறக்கும். தரிசனத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்தது உண்மைதான். உங்க குடும்பத்தை குறிச்சோ, எதிர்காலத்தை குறிச்சோ, பிள்ளைகளை குறிச்சோ, ஊழியத்தை குறிச்சோ கர்த்தர் தரிசனம் உங்களுக்கு வச்சிருப்பாரு. அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒன்பது வருஷம் பத்து வருஷம், ஒரு சில பேருக்கு அஞ்சு வருஷத்துலயே உருவாகுது, ஒரு சில பேருக்கு ஐம்பது வருஷம் ஆகுது, ஒரு சில பேர் முப்பது வருஷம் அது உருவாகி இருக்கலாம். ஆனா அது வெளியே வர்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த ஜெப அறை. அந்த ஜெப அறையை பத்தி நீங்க வந்து அநேகர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு தரிசனம் ஆண்டவர் தந்தாரு, அவராவே எப்படியாவது நிறைவேற்றிடுவாரு அப்படின்னு வந்து வந்து நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு சில பேர் வந்து நிறைய பேர்த்த ஜெபிக்க சொல்லிட்டேன், யா எல்லாருடைய ஜெபமும் கேட்டு வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால அது கண்டிப்பா.
ஒண்ணு நினைச்சுக்கோங்க, உங்க வயித்துல இருக்க குழந்தைய நீங்க தான் பெற்றெடுக்கணும், வேற வ- யாருமே இது பண்ண முடியாது. எந்த மித்த ஹெல்ப் வேணா எல்லாரும் பண்ணுவாங்க, அந்த இதை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு டாக்டர்ஸ் மாதிரி அங்க உள்ள நர்சஸ் மாதிரி வந்து ஆண்டவரும் தேவ தூதரும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பா.
ஜெப அறையில வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த தரிசனம் வெளியே கொண்டு வரதுக்கு வந்து அவங்க உதவி செய்வாங்க. ஒரு உதாரணத்துக்கு நாங்க சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஊழியம் தான் உங்களுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த டைம்லயே ஆண்டவர் சொல்றாரு.
ம். ரெண்டாயிரத்தி எட்டுல சொல்றார். காணாம போன ஆட்டை மந்தையில் சேர்க்க வழிவகுப்பாய் அப்படின்றார்.
உம் அது வந்து அதான் அந்த இனிஷியல் ஸ்டேஜ்னு வைங்களேன், ஒரு கரு உருவாகுற ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்.
ம்.
அது வந்து அப்படியே
எதற்காக, அதாவது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஏது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கும்போது ஆண்டவர் உனக்கு ஒரு ஊழியம் இருக்குங்கிறத சொல்றார்.
உம் உம் அப்ப வந்து ஆஹ் ஓகே, அப்புறம் அடிக்கடி நாங்க பேசுவோம். ஓகே, நம்ம ஃபியூச்சர்ல நம்ம இப்படி ஒரு ஊழியம், நம்ம ஒரு ஊழியம் பண்ணா நம்ம இப்படிதான் பண்ணணும், நம்ம இப்படிலாம் பண்ணா நல்லா இருக்கும். ஆஹ் இப்ப எங்களுடைய ஊழியத்திலே ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா இதை இப்படி சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும், நம்மளாம் பண்றப்ப இந்த சேஞ்சஸ நம்ம உள்ள கொண்டு வந்தோம்னா நல்லா இருக்கும்.
ம். ம்.
இப்படி எல்லாம் நாங்க வந்து சின்ன சின்ன காரியங்கள் வந்து இது பண்ணுவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், அதான் வந்து அப்படியே உருவானது. அந்த குழந்தை எப்படி நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி டெவலப் ஆகி அந்த வயித்துக்குள்ள வந்து, ஆனா வெளியே தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
வெளியே தெரியும்,
ஆனா ஒரு இது மட்டும் இருக்கும், ஓகே நமக்குள்ள ஒண்ணு வளருது, ஒரு தரிசனம் வளருதுன்ற ஒரு நம்பிக்கை.
ம்.
ஏன்னா எந்த ஒரு தாய்க்குமே தெரியும் அந்த மூமெண்ட் வந்து தெரியும்ல, அவங்க வயித்துல வந்து இருக்கிறது இதெல்லாம் தெரியும். இப்ப ஆண்டவர் வந்து அப்பப்ப வந்து வசனங்கள் தர்றாரு, நிறைய வார்த்தைகள் பேசுறாரு கொஞ்சம் கொஞ்சமா. இதெல்லாம் ஒரே நாள்ல பேசின யாரோ ஒருத்தவங்க வந்து அப்படியே டீட்டெயிலா நம்ம லைஃப பத்தி இப்படிதான் அவங்க வை உங்க ஊழியம் ஸ்டார்ட் ஆகும், அவங்களுடைய ஊழியம் இப்படிதான் இருக்கும் பத்து வருஷம் ப்ளூ பிரிண்ட் ஆனா தரல ஆண்டவர்.
ப்ளூ பிரிண்ட் தரல யாரும்.
கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் வந்து அந்த ஹிண்ட்ஸ் மாதிரி ஆண்டவர் சொல்றது, அந்த பசில் பீசஸ் மாதிரி ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஆட் ஆகி ஆட் ஆகி அப்புறம் கொஞ்சம் பெரிய குரோத் வந்துருச்சு. இப்ப குரோத் வந்துருச்சுல, ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வயிற்றுக்குள்ளே இருக்க முடியாது. அது எப்படியாவது சிசேரியனோ நார்மலோ எப்படியோ வெளியே ஏத்திதான் ஆகும்.
ம். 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 வெளியே கொண்டு வந்து
அப்பதான் எங்க குடும்பத்துக்குள்ள ஆண்டவர் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு இது கொடுக்குறார், கற்ப வேதனை.
கர்ப்ப வேதனை.
நம்ம ஒரு வசனம் கூட நம்ம வாசிக்கணும். கலாத்தியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கற்ப வேதனைப்படுகிறேன். இவர் வந்து அந்த இடத்துல வேற ஒரு சினாரியோ பத்தி சொல்றாரு. என்னால இது ஒரு மாடல், இந்த வசனம்ன்றது ஒரு மாடலா நாங்க சொல்றோம். அப்ப வந்து ஒரு புஷ் வந்து எப்படினாலும் நம்ம குடுத்துதான் ஆகணும் அந்த இடத்துல. இதுக்கு மேல இந்த தரிசனத்தை வெளியே கொண்டு வராம இருக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு.
ம்.
அப்படிதானே அந்த ஒன்பதாம் மாசம் பத்தாம் மாசம்ன்றத இதுக்கு மேல இந்த பிள்ளைய வயித்துல வச்சிருக்க முடியாது, அது எப்படியோ வெளியே வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போதுதான் ஒரு ஆழமான ஒரு ஜெபம் வந்து தேவை. பயங்கரமா ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து நாங்க கதறோம், ஆண்டவரே இது எங்களுக்கே புரியல, ரொம்ப ஆனா ரொம்ப வலி வேதனையா இருக்கு, இதை நாங்க எப்படி வெளியே கொண்டு வர்றது, இதை நீங்க ஏதாவது பண்ணியே ஆகணும்.
ம். ம். ஏதாவது பண்ணியா?
அந்த இதெல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா, நீங்க இன்னைக்கும் ஆஹ் பெற்ற குழந்தையை பெற்றது ஒவ்வொரு தாய்க்கும் கேட்டீங்கன்னா அந்த ஸ்டோரிய வந்து சலிக்காம சொல்லுவாங்க, எத்தனை பேர்ட்டனாலும் சொல்லுவாங்க.
எத்தனை வருஷம் நடந்தது, மறக்கவே மாட்டாங்க.
அது அப்படியே ஒரு படமே எடுத்துடலாம், அந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதை அனுபவிச்சிருக்காங்க, அந்த வழியா அவங்க போயிருக்காங்க, அவங்கள சுத்தி உள்ளவங்களையும் அனுபவிக்க வச்சிருவாங்க அத.
உண்மை. ம்.
அந்த மாதிரிதான் நாங்க ஊழியத்துக்குள்ள எங்க ஊழியம் தரிசனம்.
அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கும் அப்படியே அந்த பாப்பா சொன்ன மாதிரி அப்படியே சினிமா படம் மாதிரி காட்சிகள் நடைபெறுது. ஒவ்வொரு நாட்களும் த்ரில் மாதிரி இருக்கும்.
இப்ப எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த வருஷத்துடைய முடியல அந்த முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடி ஆண்டவர் நிச்சயமா ஏதோ ஒண்ணு செஞ்சிருவாரு, அது என்னன்னா எனக்கு தெரியாது, ஆனா ஏதோ செஞ்சிருவாரு.
ம். ம்.
பாக்குற எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்ப நாங்க கூட நினைப்போம், எப்-, எப்படி நீங்க அதை கான்பிடண்டா சொல்றீங்க? ஆனா உண்மையாமே ஆண்டவர் செஞ்சாரு. ஏன்னா அந்த முதிர்ச்சி வந்துருச்சு, அந்த தரிசனம் அதுக்கு மேல ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது.
இன்னைக்கும் அப்படிதான். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த தரிசனம் ஒரு லெவலுக்கு வரும்போது அது யாராலையுமே அதை வந்து இது பண்ண முடியாது, தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது.
அது அதுக்கு மேல நம்மளாலே மறைக்க முடியாது. அது வெளி உலகத்துக்கு வந்துதான் ஆகும்.
ம்.
வெளி உலகத்துக்கு வராமே யாராலையுமே வைக்க முடியாது.
கண்டிப்பா அந்த தரிசனம் நிறைவேறும், தாமதியாது, நான் நிறைவேற்றுவேன் என்றதான வார்த்தைகள் எல்லாமே ஆண்டவர் சொல்றது காரியமே இதுதான்.
ம். ம்.
அதனால கண்டிப்பா நடக்கும். ஆனா அதுக்கு ஒரு ஜெப அறை தேவை. ஒரு தனிப்பட்ட முறையில சபையில சேர்ந்து ஜெபிக்கிறதோ இருக்கும், தனிப்பட்ட முறையில நீங்க பர்சனலா ஜெபிக்க வேண்டிய காரியம், கதற வேண்டிய காரியம், கண்ணீர் விடுறதான காரியம், புலம்ப வேண்டியதான வேதனைப்படுறதான காரியம்.
ம். ம்.
கண்டிப்பா ஒரு குழந்தை பெறது வந்து ஜெயம், ஒரு வெற்றி. அதை பெறுவதற்கு முன்னால இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்னா, அந்த கஷ்டப்பட்ட பிறகு அந்த பிள்ளைய பார்த்தோன்னே அந்த தாய்க்கு என்ன தெரியுமா, தான் கஷ்டப்பட்டது எதுவுமே தெரியாது அதுக்கு. அதே மாதிரிதான் நீங்க பட்ட பாடுகள் எல்லாம் நீங்க ஜெயத்தை பெற்ற பிறகு எல்லாத்தையுமே மறந்துடுது. ஆனா அதுக்கு முன்னால கண்டிப்பா வேதனை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், அங்கலாய்ப்பு இருக்கலாம், பெருமூச்சு இருக்கலாம், எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு நாள் நிச்சயமாய் போகுது.
யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருக்கு, ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்ற உடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். இதே மாதிரிதான் நம்ம வந்து அந்த தரிசனம் உருவாகும் போது அவ்வளவு ஒரு துக்கம் நமக்கு வரும். எல்லா சூழ்நிலையும் கைவிட்ட மாதிரி இருக்கும். எல்லாமே நமக்கு நம்மளுக்கு எல்லாமே எதிரா இருக்க மாதிரி இருக்கும். அதை எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது.
இந்த யூடியூப் ஆரம்பிச்சதே எப்படி தெரியுமா, சும்மா சமாதானமா சந்தோஷமா ஆலோசனை பண்ணல.
உம்
அதுக்கு முன்னால ஒரு பெரிய கலவரம் ஆயிடுச்சு. பெரிய சண்டை போட்டு ஏதாவது நீங்க பண்ணுங்க, ஊழியத்துல நீங்க ரெண்டு பேரும் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, ஏதாவது பண்ணுங்க.
உம்
அப்ப நானும் வேலைக்கு போயிருவேன், பாசமா வேலைக்கு போயிருவாங்க. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலையில
அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு வேலையை விட்டுட்டாங்க. நான்
ஆமா அம்மா விட்டுட்டாங்க. நான் ஆனா வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்போ ப்ரெஷரு, பல பிரச்சனைகள்.
நான் அப்ப அந்த காலம் மாதிரி எல்லாம் நம்ம வந்து சும்மா வந்து இப்ப போயிட முடியாது. நான் வீடு வீடா நம்ம போய் இயேசுவை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ரெண்டாவது மூன்று பேர் பெண்கள் வேற, ஆஹ் அது ஒரு ஒரு பிரச்சனையா இருக்கு. எல்லாம் சேர்ந்து போறது வேற விஷயம். சேர்ந்து சுவிசேஷங்களுக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர். ஆனா அப்ப வந்து அப்ப உள்ள சூழ்நிலையில அப்படி ஒரு ஆள் சப்போர்ட் நம்ம இல்ல.
இல்ல
கிராமங்களுக்கெல்லாம் போய் பார்த்தோம். ஆனா பகல்ல போகும்போது என்ன நடக்கும்னா யாருமே இருக்க மாட்டாங்க அந்த கிராமத்துல.
ஆளு இருக்க மாட்டாங்க. ஆமா.
நைட்டு ஆறு மணி தான் வருவாங்க. இப்ப ஆறு மணி டைமுக்கு போய் பார்த்தோம்னா ரொம்ப இருட்டா இருக்கும். அந்த அதாவது கம்ஃபர்டபுளாவே சூசைட் சொல்ல முடியாதான்.
ம்.
இருந்தாலும் அந்த கிராமங்கள்லாம் வந்து ரொம்ப தண்ணி அடிச்சு நிறைய பேர் வந்து அப்படி இப்படி இருப்பாங்களா.
ம்.
அந்த டைம் பெண்கள் மட்டும் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய நேரம்.
ம். அந்த நேரத்துலதான் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு சத்தம் போட்டு தான் போனேன். அப்போ பிறந்ததுதான் யூடியூப்.
அப்பெல்லாம் வந்து ஆண்டவர்கிட்ட நாங்க எப்பயும் கதறுவோம், ஆண்டவரே ஏதாச்சும் நீங்க நாங்க உங்களுக்கா ஊழியத்துக்கு வந்துட்டோம், அக்கா சும்மாவே வீட்டுல இருக்க முடியாது, அக்கா சண்டே மட்டும்தான் நாங்க ஊழியம் செய்யவும் போக முடியாது, ஏதாவது ஏதாவது ஒரு வழி எங்களுக்கு எங்களுக்கு தருங்க.
ம்.
ஆனா எங்க இருதயத்துல வந்து அந்த தரிசனம் உருவாகிடுச்சு, பல வருஷமா இருக்கு.
ம். ம்.
நிறைய செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி தரிசனம் முத்திருச்சு.
காரியம்.
எப்படியாவது அதை வெளியேற்றி ஆகணும்ன்ற ஸ்டேஜ்ல தான் ஆண்டவர் வந்து அந்த லேபர் ரூம்ல வந்து எங்களுக்கு பெற்றெடுக்க உதவி செய்தார்.
ம்.
இப்ப ஒரு வசனம் வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தாறு எட்டு ஒன்பதுல இருக்கு. இப்படிப்பட்டவைகளை கேள்விப்பட்டது யார்? இப்படிப்பட்டவைகளை கண்டது யார்? ஒரு தேசத்துக்கு ஒரே நாளில் பிள்ளை பேறு வருமோ? ஒரு ஜாதி ஒருமிக்க பிறக்குமோ? சீயோனோவெனில் ஒருமிக்க வேதனைப்பட்டும் தன் குமாரரை பெற்றும் இருக்கிறது. பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்கிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்கிறார். இப்ப நிச்சயமா தரிசனத்தை உங்க லைஃப்ல போட்ட ஆண்டவர், ஒரு கருவை தன்னுடைய வயித்துல போடுற ஆண்டவர் அதை நிச்சயமா பெற பண்ணவும் செய்வார்.
கண்டிப்பா செய்வார்.
எசேக்கியேல் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சுல இருந்து பாருங்க. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களே நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறும் பண்ணுவேன் என்று கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். பின்னும் கர்த்தர கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, இதோ இஸ்ரவேல் வம்சத்தார் இவன் காண்கிற தரிசனம் நிறைவேற அநேக நாள் செல்லும், தூரமாயிருக்கிற காலங்களை குறித்து இவன் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறான் என்கிறார்கள்.
ம்.
ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார்.
ம்.
நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோட சொல் என்றார்.
அதுதான் அந்த பிரசவ காலம். அந்த தாமதம்ங்கிறது அந்த பிரசவ காலம் இருக்கும். அது வந்து அது நிச்சயமா நிறைவேறும்.
கண்டிப்பா அதுக்கு மேல ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம தள்ளி போட முடியாது.
அது அது தள்ளி போட முடியாது, நிச்சயமா நேரம். ஆனா மற்ற ஜனங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் நடக்காது, அது எப்படி நடக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க.
உம் உம் ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த குழந்தை உங்களுக்குள்ளதான் உருவாகுது, அந்த தரிசனம் உங்களுக்குள்ளதான் உருவாகுது. மத்தவங்க அதை பார்க்க முடியாது, நீங்க தான் அதை ஃபீல் பண்ண முடியும்.
உம் அதை உணர்வடைய முடியாது,
நீங்க தான் அதை வந்து ஃபீல் பண்ணிருக்கீங்க, நீங்க தான் அதை உணர்ந்திருக்கீங்க. அது வெளி மக்கள் அப்படித்தான் சொல்லுவாங்க, ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த தரிசனம் உருவாகல.
கிடையாது. அதனால தெரியாது, அந்த உணர்வு தெரியாது. ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வர்றதே தெரியாது, அவங்கள உணர்ந்து கொள்ள முடியாது.
உம்
அவங்க சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்ற வார்த்தை கண்டிப்பா நிறைவேறும். அப்ப நம்ம ஜெப அறை நமக்கு முக்கிய அவசியம். நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய குடும்பத்தை வச்சு நீங்க சபை ஊழியம் அதெல்லாம் விடுங்க.
அதெல்லாம் நீங்க கூட அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கலாம்.
ஒரு குடும்பத்தை கட்டுனா கூட உங்களுக்கு தேவை இருக்கு, என்ன இருக்கு, ஒரு தரிசனம் தேவை இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு கணவர் நல்லபடியா உனக்கு வேணும், பிள்ளைங்க நல்லபடியா இருக்கணும். அது உன் குடும்பத்தை கட்டணும் அப்படின்னா ஒரு தரிசனம் தேவை.
உம்
ஸோ அந்த குடும்பத்தை வச்சு பிற்காலத்துல ஆண்டவர் செய்யக்கூடிய காரியத்தை கூட நிறைய செய்வார்.
உம்
ஸோ அது அது ஒரு மிகப்பெரிதான ஊழியம் தான். முதல்ல எங்க நாங்க எங்களுடைய வாழ்க்கையில குடும்பம் தான் எங்களை கட்டப்பட்டுச்சு. நாங்க ஆண்டவரை துதிச்சு பாடி செய்யக்கூடிய காரியத்தை ஒருமுகமா செஞ்சு குடும்பம் தான் எங்களுக்கு கட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் ஊழியத்தை ஆண்டவர் தந்தார். புரியுதா? இப்போ அதனால முதல்ல நீங்க வந்து இந்த ஜெப அறை நீங்க பயன்படுத்துங்க. ஆண்டவருடைய செயல்கள் என்ன என்பதை நீங்க உட்கார்ந்து தனிப்பட்ட முறையில உங்களுடைய பெருமூச்சு அங்கலாய்ப்பை நீங்க விட்டு கேட்கும்போது ஆண்டவர் அதை வளர வைப்பார். வளர்ச்சி ஆண்டவர் தருவார். உங்களுக்கு தரிசனத்தை வளர்ச்சியை தருவார்.
நிச்சயமா. இப்ப அநேகர் வந்து சொல்லியிருப்பீங்க, சிஸ்டர் எனக்கு நிறைய தரிசனம் எல்லாம் இருக்கு, ஆனா எப்படி வெளியே கொண்டு வரேன்னு தெரியல. நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு ஆண்டவர் அதை செய்யணும் இதை செய்யணும் சொல்றாரு. உங்க தரிசனம் வெளியே வரணும்னா நீங்க அந்த அந்த பிரசவ அறைக்குள்ள போனாதான் ஆண்டவர் வெளியே எடுத்து தருவார்.
ஆண்டவர் கையில போய்
மித்தபடி அது வெளியே தானாலாம் வராது. ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. நீங்க உள்ள போங்க, நீங்க போய் உட்காருங்க.
ஹெல்ப் பண்ணுவார்.
உட்காரும் போது ஆண்டவர் ஆண்டவரும் பரலோக சேனையும் உம் உட்காருங்க.
நீங்க ஜெபிக்க முடியுதோ முடியல அந்த இடத்துல உட்கார்ந்துருங்க.
வலி வேதனை இருக்குதா செய்யும், ஆனா அதை நிச்சயமா வெளியே ஆண்டவர் கொண்டு வந்து தருவார். எல்லா மக்களும் அதுக்கப்புறம் அதை பார்ப்பாங்க, அந்த சத்தத்தை கேட்பாங்க. கேட்கிற அளவுக்கு ஆண்டவர் வந்து மகிமையா உங்களை வந்து மாற்றுவார். இந்த வீடியோ அநேக பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னும் வந்து நிறைய சொல்லிட்டே போலாம் இந்த வீடியோ. ஆனா நீங்க இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மாற்றத்தை தருவார்.
ம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.